வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் LIC மற்றும் நிதி ஆலோசகர் SURESHKUMAR. நம்பர் 1, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு எனக்கு விருப்பமா இருக்கு. ஆனா ஷேர் மார்க்கெட்ல எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணா எனக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்குங்கிற நாலேஜ் எனக்கு பத்தல. நம்பர் 2, ஒருவேளை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணா கூட, யாரோருடைய அட்வைஸ் படி இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணா கூட, நான் பண்ணின இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு ஒரு பெஸ்ட் கம்பெனியோடைய பங்கா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்படி பார்க்கும்போது அந்த கம்பெனியினுடைய ப்ரீவியஸ் டேட்டா எதுவுமே எனக்கு தெரியல. அது தெரியாம என்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியல. நம்பர் 3, ஒருவேளை நான் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டை வந்து மேனேஜ் பண்றதுக்கு எனக்கு ஒரு பெஸ்ட் ஃபண்டு மேனேஜர் வேணும். அந்த ஃபண்டு மேனேஜர் கிடைக்காதனாலையும் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியல. இது மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுக்குள்ள இருக்கா? அன்பு நண்பர்களே, ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட நாலேஜை நீங்க வளர்த்திக்கிங்க. வளர்த்திக்கிட்டு உங்க ஃபண்டை வந்து ஷார்ட் டைம்ல மல்டிப்ளை பண்ற யுக்தியை நீங்க கத்துக்குங்க. ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட எல்லா சந்தேகங்களும் அதற்கான விளக்கங்களும் நான் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறேன். என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. Thank you so much.